இறைவனை அறிய முடியாமல் தடுக்கும் மோசமான தடைகளுள் கோபமும் ஒரு முக்கியமான தடையாய் உள்ளது. இது பற்றி தமிழ்மறை கூறும்போது, இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை என்று தெளிவுபடுத்துகிறது. சினத்தை வெல்ல முடியாமல் வெளிப்படுத்தியவர்கள் செத்தவர்களுக்கு சமமாவார். மரணமில்லா பெருநிலையை உணரும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடையாது. சினத்தை துடைத்து எறிந்து வென்றவர்களுக்கு மட்டுமே இறை ரகசியத்தை கூறும் ஞானவான்களின் தொடர்பு கிட்டும். மனித மனதின் முழு முதற் பயன் என்ன தெரியுமா? நாம் நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றி தருவதுதான். அப்படியெனில் ஏன் பலருக்கு நினைத்தது நினைத்தபடி நிறைவேறவில்லை? மனதின் பக்குவ குறைவே அதற்கு காரணம். மனதின் தகுதி குறைவே அதற்கு காரணம். எது அந்த பக்குவ குறைவு? எதனால் மனதிற்கு தகுதி குறைவு ஏற்பட்டது? கோபம், ஆணவம், பொறாமை போன்ற குணங்களை கட்டுப்படுத்த தவறியதே மனதின் தகுதி குறைவுக்குரிய அடிப்படை காரணம். இவற்றுள் ஆணவம், பொறாமை போன்றவை ஆழத்தில் அமைந்துள்ள வேர்கள். கோபம் என்பது மேலே வெளிப்பட்டு தெரியும் விளைச்சல். அகந்தை என்னும் ஆணவத்தை வேருடன் இன்னும் ஆழமாய் அதன் கிழங்குகளுடன் அகழ்ந்து எடுத்தால் மட்டுமே கோபம் என்னும் விளைச்சலை தடுக்க முடியும். அதனால்தான் அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழம்பர் உள கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே என்று அன்னை மீனாட்சியை பாடுவார் மகான் குமரகுருபரர். ஆணவம் என்ற வேரையும் கோபம் என்ற விளைச்சலையும் ஒரு சேர அழித்தால் மட்டுமே மனம் அந்த முழு பக்குவத்தை அடையும். அந்த மனதில் தோன்றும் எண்ணங்களும் விருப்பங்களும் உடனுக்குடன் நிறைவேறத் தொடங்கும். திருச்சிற்றம்பலம்.